திருக்குறுக்கை மயிலாடுதுறையில் இருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலம். மயிலாடுதுறை மணல்மேடு சாலையில் நீடூர் வழியாக கொண்டல் என்னும் ஊர் வந்து குறுக்கை சாலையில் மூன்று கிலோமீட்டர் வந்தால் இத்தலத்தை அடையலாம். குறுங்கை முனிவர் வாழ்ந்த தலம் ஆதலின் குறுக்கை என வழங்கப்பட்டது. தற்போது கொருக்கை என வழங்கப்படுகிறது. அட்ட வீரட்ட தலங்களுள் ஒன்று. மன்மதனை எரித்த தலம். இறைவன் வீரட்டேஸ்வரர், இறைவி ஞானாம்பிகை. தலமரம் கடுக்கா. தீர்த்தம் சூல தீர்த்தம். அப்பர் சுவாமிகள் இத்தலத்தில் இரண்டு பதிகங்களை பாடியுள்ளார். ராஜகோபுரம் ஐந்து நிலை கொண்டது. கோயிலுக்கு அருகில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் விபூதி குட்டை என்ற இடம் உள்ளது. இந்த குட்டையில் எங்கும் மண் விபூதியாகவே உள்ளது. இத்தலத்து மூலவர் சுயம்பு. உயர்ந்த பாணத்துடன் கூடிய சதுர ஆவுடையாரில் இறைவன் காட்சியளிக்கிறார். விநாயகர் அமர்ந்த கோலத்தில் உள்ளார். கையில் கரும்பு வில்லேந்திய மன்மதன் சிலையும் கையில் கிளியேந்திய நிலையில் ரதியின் சிலையும் உள்ளன. மாசி மகத்தன்று காமதகன விழா நடைபெறுகிறது. திருச்சிற்றம்பலம்.
நிறை மறை காடு தன்னில் நீண்டு எரி தீபம் தன்னை கரை நிறத்து எலிதல் மூக்கு சுட்டிட கணன்று தூண்ட நிறை கடல் மண்ணும் விண்ணும் நீண்ட வான் உலகமெல்லாம் குறைவர கொடுப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே குறுக்கை வீரட்டனாரே.